அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வீலாக்ல உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு தைத்திருநாள், உழவர் திருநாள். எனவே அனைவருக்கும் சந்தோஷமான உழவர் திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த காணொலியை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். குறிப்பாக சற்று உடல்நலம் சரியில்லை, எனவே வந்து ஏதாவது பிழை இருப்பின் மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ மிக முக்கியம் போடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்தியாவிலிருந்து ஒரு நபர் இந்த காணொலி குறித்தான முழுமையான விடயங்களை அறிய தாருங்கள். இது வந்து கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம் நினைச்சிருந்தேன், இலங்கையில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபேஸ்புக் பதிவை பார்த்தது பிறகு தான் எனக்கு தெரிஞ்சு. எனவே இதற்காக ஒரு முழுமையான விளக்கம் தாருங்கள் என்பதாக கேட்டிருந்தார். எனவே இலங்கையை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். எனவே குறிப்பாக அவருக்காகவும் அவரை போன்று நிறைய பேர் இருப்பார்கள், அவருக்காகத்தான் இந்த காணொலி. சரி, விஷயத்துக்கு வரலாம். குறிப்பாக உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த பத்தாம் தேதி Gampola திவுலகலை பிரதேசத்தில் பதினெட்டு வயது நிரம்பிய ஹஃப்ரா என்று சொல்லப்படக்கூடிய மாணவி ஒரு கெப் வாகனத்தினால் ஒரு சிறிய வேனில் வந்து கடத்தப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று தினம் அந்த மாணவி மீட்கப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் அந்த கடத்தல் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தான் நேற்று தினம் அஃப்ரானுடைய தந்தையார் முகமது ஹில்மி அவர்கள் Gampola போலீசில் தன்னுடைய மகளோடு சென்று வாக்குமூலம் வந்து வழங்கியிருந்தாரு. அப்படி வழங்கப்பட்ட சில வாக்குமூலங்கள்ல அதிர்ச்சிகரமான சில விடயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படியான விடயங்கள் என்ன என்பதுதான் இந்த காணொலி மூலமாக நாங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே முகமது ஹில்மி அவர்கள் குறிப்பிடும் பொழுது, அதாவது ஹஃப்ரானுடைய தந்தையார், நான் இந்த பிரதேசத்தில் தான் வசிக்கின்றேன், எனவே என்னுடைய மகளும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ லெவல் பரீட்சை வந்து எழுத போறா. எனவே வந்து எங்க வீட்டில இருந்து கொஞ்சம் சற்று தள்ளி தன்னுடைய உறவினர் இல்லைன்னு சொன்னா ஒரு சொந்தக்கார பிள்ளையோடு தங்கி இருந்து அவர் வந்து படித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வந்து இந்த சந்தர்ப்பத்தில் தான் வந்து என்னுடைய மகள் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார். கடத்தலுக்கு மிக முக்கியமான ஒரே ஒரு குறிக்கோள் வந்து கப்பம் கோருதல். இந்த கடத்தல் சம்பவத்தை மேற்கொண்டவர் என்னுடைய அக்காவினுடைய மகன், எனவே மருமகன் தான். எனவே வேறு எந்த காரணமும் கிடையாது என்பதாக அவர் கூறுவது மட்டுமல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் வந்து கூறியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த மாணவி கடத்தப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே அந்த மருமகனும் இன்னும் ஒரு நபரும் அவருடைய வீட்டை சுற்றி சுற்றி வந்திருக்கின்றார்கள். அதன் வந்து அந்த கடத்தல் சம்பவம் குறித்து பல விடயங்களை அஃப்ரானுடைய காது படவே வந்து அந்த இருவரும் வந்து பேசியிருக்கிறார்கள். எப்படி கடத்த வேண்டும், எங்கே கொண்டு செல்ல வேண்டும், எத்தனை நாள் வைத்திருக்க வேண்டும் என்பது குறித்து பல விடயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் இன்றைய தினம் போலீஸ் விசாரணையில வந்து கடத்தப்பட்ட மாணவி ஹஃப்ரா வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பா பாத்தீங்கன்னா ஐந்து நாட்கள் தான் இந்த கடத்தல் சம்பவத்தை வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க. ஐந்து நாள் பிளான் பண்ணி எப்படியாவது வெளியில வச்சிருக்கணும். அதுக்கு பிறகு பல வகையில வந்து அவங்களோட அப்பாவுக்கு மிரட்டல் விடுத்து எப்படியாவது ஐம்பது லட்சம் ரூபாயை வந்து வாங்கிடணும் அப்படின்னு தான் உங்களுடைய முழுமையான நோக்கமாக காணப்பட்டிருக்கிறதாம். இவை அனைத்துமே இன்றைய தினம் போலீஸ் விசாரணையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தான் இந்த கடத்தப்பட்ட அந்த வாகனத்துடைய சாரதி தான் முதலாவதா கடந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து Gampola யில ஒரு அயர் வாகனம் என்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அவர் தான் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அவர் சொல்லும் பொழுது இந்த கடத்தல் சம்பவம் சம்பந்தமா எனக்கு எதுவுமே தெரியாது, எனவே வந்து ஒரு அயர்ன்னு தான் கூப்பிட்டாங்க, நான் வந்து போயிருந்தேன், மற்றபடி எனக்கு எந்த சம்பவமே சந்த சந்த எந்த சம்பந்தமே இல்லை என்பதாக வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனால் கூட அவருடைய தந்தையார் சொல்லும் பொழுது, குறிப்பாக ஹில்மி அவர்கள் குறிப்பிடும் பொழுது, அப்பெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, அவருக்கு தெரியாம இந்த கடத்தல் சம்பவம் நடந்திருக்காது. காரணம் வந்து என்னுடைய ம மகள் வந்து துடித்திருப்பா, அழுதிருப்பா, இதெல்லாம் தெரியாம வந்து அந்த சாரதி இருக்க முடியாது. எனவே அவருக்கும் அந்த சம்பந்தம் இருக்கு அந்த கடத்தல் என்பதாக சொல்லியிருக்கிறது. மட்டும் இல்லாமல் வந்து குறிப்பாக என்னுடைய மருமகன், அதாவது அக்காவுடைய மகனோடு இன்னொரு நபர் இருக்கிறாரு. எனவே வந்து அவர் வந்து அவருடைய நண்பர். எனவே அந்த நபரை எனக்கு தெரியாது, அந்த டிரைவரையும் வந்து தெரியாது. இவர்கள் மூன்று பேரும் இணைந்து தான் இந்த கடத்தல் சம்பவத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க என்பதாக வந்து சொல்லி மட்டும் மட்டும் இல்லாமல் வந்து ஏதாவது காதல் தொடர்புகள் ஏதாவது இருந்ததா என்பதாக வந்து கேட்கப்படுகின்றது, குறிப்பாக ஊடகவியலாளர்களால். எனவே அவர் சொல்லும்போது அப்பெல்லாம் எந்த விதமான ஒரு காதல் சம்பவம் வந்து என்னுடைய மருமகனோடு என்னுடைய மகளுக்கு கிடையாது. ஆனா வந்து எப்படியாவது பணம் பறிக்க வேண்டும், என்னிட்ட இருக்கக்கூடிய காசை வந்து பறிக்கணுன்றதுக்காகத்தான் இந்த கடத்தல வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வந்த நாட்கள் வந்து சனி, ஞாயிறு, போய் தினம், அதே நேரத்துல பொங்கல், இப்படியான சம்பவங்கள் நிமித்தம் வந்து தன்னுடைய கையில் இருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து முதலாவதா வந்து வைப்பு செய்திருக்கிறாரு ஹில்மி அவர்கள் அந்த கடத்தல்காரருடைய அக்கௌண்ட்டுக்கு. எனவே வந்து உண்மையாகவே அஃப்ராவை காப்பாத்துறது இந்த சனி, ஞாயிறு, போய மற்றும் பொங்கல் தினங்கள் என்பதாகத்தான் அவர் வந்து சொல்றாரு. காரணம் சொல்லி பாத்தீங்கன்னா தான் ஐம்பது லட்சம் வந்து கோரப்பட்டது. நான் ஐம்பதாயிரத்து முதலாவதா வந்து போட்டேன். ஏன்னா வந்து பேங்க் மூடி இருந்ததால எனக்கு வந்து பேங்க் போக முடியாது, காசு எடுக்க முடியாது, என்கிட்ட வந்து ஆன்லைன் ஆப் வந்து கிடையாது. எனவே தான் வந்து இந்த வார நாட்கள் வரும் வரைக்கும் என்னுடைய மகளை வந்து பத்திரமா வைத்துக்கொள், கட்டாயம் நீ கேட்ட காசை நான் தர்றேன் என்பதாக வந்து கடத்தற்காரர்கிட்ட தொடர்ச்சியா வந்து ஹில்மி அவர்கள் வந்து பேரம் பேசியிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல வந்து கொழும்புக்கு உடனடியாக எஃப்சிஐடிக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, என்னுடைய மகள் வந்து கடத்தப்பட்டிருக்கிறார். அதே அதுக்கு முன்பாகவே அந்த காணொலிகள் சமூக வலைத்தளங்களை வந்து வெளியாகி விட்டன, பகிரப்பட்டு விட்டன. எனவே எல்லோருமே வந்து நாட்டை வந்து பார்த்துட்டாங்க. எனவே அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா தான் போலீஸ் படை மூன்று குழுக்களை வந்து அமைத்து கிட்டத்தட்ட நூறு பேர் இந்த இந்த ஆபரேஷன்ல வந்து இணைந்து பிடித்திருக்கிறாங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா சிஐடியும் ஒரு பக்கம் வந்து அவங்களோட கோலை வந்து அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, எங்க இருந்து பேசுறாங்க, எப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த சந்தர்ப்பத்தை தான் பாத்தீங்கன்னா தான் அந்த கடத்தப்பட்ட வாகனம் வந்து அனுராதபுரம் பிரதேசத்துல வந்து நிறுத்தப்பட்டு அதுக்கு பிறகு வந்து அம்பாறைக்கு வந்து அந்த கடத்தல்காரர் அஃப்ரா வந்து அழைத்து சென்று விட்டார். அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் தேதி கம்பளைக்கு மீண்டும் வர்றதுக்காக வந்து பஸ்ஸில் இருந்த சந்தர்ப்பத்தில் தான் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் வந்து மாணவி வந்து மீட்கப்பட்டிருந்தார். எனவே இந்த சூழ்நிலை பொறுத்தவரையில் ஏற்கனவே அஃப்ராவுக்கு இவர் கடத்தப்பட போகின்றார் என்பது தெரிந்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய தந்தை தான் குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே கடத்த போறாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா கடத்துவாங்கன்னு தெரியாது என்பதாக வந்து சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சம்பவத்தை வந்து என்னுடைய மருமகன் செய்வார்னு சொல்லி நினைக்கவே இல்லை என்பதாக வந்து தந்தையும் மகளும் வந்து கூறியிருக்காங்க. இவை அனைத்துமே இன்று தினம் பரபரப்பு வாக்குமூலங்களாக வந்து Gampola போலீசாரிடம் வந்து தந்தையும் மகளும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதை நான் வந்து மன்னிக்கவே மாட்டேன். இவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அப்படி தண்டனை வழங்கப்பட்டால் மாத்திரம்தான் இது போன்ற மாணவிகளும் சிறுமிகளும் பெண்களும் வந்து இந்த சமூகத்தில் வந்து பாதுகாக்கப்படுவார்கள். எனவே இதற்காக நான் வந்து எந்த விதமான சமரச பேச்சுவார்த்தைக்கும் போறதா இல்லை. என்னுடைய மருமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு தண்டனை கிடைத்தே ஆக வேண்டும் என்பதாக வந்து விடாப்புடியாக வந்து காணப்படுகிறாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தான் இன்னும் சில சம்பவங்களை பொறுத்தவரையில் இப்படியான அந்த சம்பவங்கள் தொடர்ச்சியா இலங்கையில வந்து நடைபெற்று வருவது நிமித்தம் வந்து அந்த மாணவியை காப்பாற்றுறதுக்காக காலையில வேலைக்கு போறதுக்காக சென்ற அந்த அகமட்டு என்று சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞர் வந்து தன்னுடைய உயிரை துச்சமான மதித்து வந்து அந்த வேன் சாரதியோடு கடத்தல்காரரோடு சண்டை போட்டு அதிகமான காயத்துக்கு கூட உள்ளாகியிருந்தாரு. எனவே அவருடைய துணிகரமான அந்த செயலை வந்து பாராட்டி இலங்கை போலீஸ் திணைக்களமும் அவருக்கு வாழ்த்துக்களை சொன்னது மட்டும் இல்லாமல் நிறைய இஸ்லாமிய சகோதரர்களும் நிறைய சமூக நலன் விரும்பிகளும் அவருக்கு நிறைய பணப்பரிசுகளை வந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த துணிகரமான செயற்பாடு நிமித்தம் தான் ஏதோ ஒரு வகையில வந்து அந்த காணொலி வந்து அதிகமாக விழிப்புணர்வு மற்றும் மக்கள் மத்தியில் வந்து இப்படியான கடத்தல் சம்பவம் நடைபெற்றால் கட்டாயம் வந்து அதை பார்க்க வேண்டும், தேட வேண்டும் என்பது குறித்தான ஒரு விழிப்புணர்வு வந்து உண்டாகி இருக்கிறது. எனவேதான் அவருக்கும் இப்பொழுது தங்களால் முடிந்த நிறைய பேர் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுதான் இந்த கடத்தல் சம்பவத்துல அதிகமாக மிக முக்கியமான பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம், அதாவது பதினான்காம் தேதி வந்து Gampola நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது அது குறித்தான விடயங்கள் இதுவரையில் வெளியாகவில்லை. இது குறித்தான விடயங்கள் வந்து வெளியானதுக்கு பிறகு இந்த விசாரணைகள் எவ்வாறு செல்கின்றது என்பது குறித்து அடுத்த காணொலியில உங்களோட நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அதுவரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.
ජපාන් ජපාන් රටේ ඉන්න එකනා ඇවිල්ලා පනස්දාහක් සල්ලි මුදලක් දුන්නා අපේ චූටි මාතියාට. ඒක තමයි මේ මල්ලිට අපි ඒක දෙන්න ආවේ. வரும் சமூகத்துக்கு கட்டாயம் செல்றது எங்களோட பொறுப்பு. காரணம் என்ன சொன்னா, எந்த இடத்துல அநியாயம் நடக்குதோ அதை கட்டாயம் நம்ம தட்டி கேட்கணும். இந்த வயலும் கூட கொஞ்சம் அந்த இந்த நடந்த இன்சிடென்ட்டை கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
நான் எப்பவுமே நேற்று காலைல ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டுருவேன் வேலை.
ஆ.
ஏழு மணி ஆறரைக்கெல்லாம் போகிறேன். நான் நேற்று கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறதுக்கு.
ஆ.
ஒரே ஏழு இருபது சிடி பஸ் வந்துச்சு. அதனால நான் இந்த வண்டியோட இந்த இந்த வண்டியோட எப்பவுமே இந்த தியா ஸ்கூல் வண்டி இருக்கிறாங்க.
ஆ.
அது பிள்ளையார் போவாங்க எப்பவுமே. ஐந்தில் போக நான் இப்போ மீறி இந்த இப்போ நான் இன்னொருத்தர் ஐந்து அங்கிள் ஒன்று இருந்தார், அவரோட பேசிக்கொண்டு இருந்தேன்.
ஆ.
மாமாவோட பேசிக்கொண்டு போல அந்த பிள்ளை ரெண்டு பேரும் போனாங்க முன்னுக்கு.
ம். ம்.
அப்புறம் நான் பேசிக்கொண்டு கொஞ்சம் முன்னே போயிட்ட போல கருப்பு வேற ஒன்று வந்துச்சு, வடி ஒன்று வந்து நிப்பாட்டினான்.
ஆ.
நிப்பாட்டிட்டு ஒருத்தன் இறங்கினான். இறங்கி புள்ளை எப்படி பண்ணி பிடிச்சான். பிடிச்சி வாயை பற்றி இழுத்து எடுக்கிறதுக்கு அப்புறம் கண்டோடனே ஓடி போயிட்டேன். போயிட்டு அவனை வச்சு அடிச்சு அடிச்சு கருப்பு பிடிச்சி ஆனால் வெளியே போட்டு அப்போ பிள்ளைக்கு மேலதான் கொடிய.